Gurukulam YouTube channel வாயிலாக மீண்டும் ஒரு தடவை நான் உங்கள் Thushanth sir. இன்றைக்கு நாங்கள் கதைக்க இருக்கிற விஷயம் என்ன சொன்ன பிள்ளைகள், நல்லா படிக்கிறதுக்கு 4 வழியை பற்றி கதைக்க போறோம். ஸோ நல்லா படிக்கணும்னு சொன்னா 4 விஷயம் இருக்குது. அந்த 4 விஷயங்களை தான் நாங்கள் இன்றைக்கு இந்த வீடியோல கிளியரா பார்க்க போற விஷயம். இப்போ முடிஞ்ச வரைக்கும் உங்களை எல்லாருக்குமே தெரியும் என்று நினைக்கிறேன். எல்லாருமே படிக்கணும்னு ஆசையோடு இருப்பீங்க, ஆர்வத்தோடு இருப்பீங்க. ஸோ அதுலேயும் நான் வகுப்புல முதலாம் பிள்ளையா வரணும், அதே மாதிரி நல்ல டொப்பரா வரணும் எல்லாம் நிறைய பேருக்கு நிறைய ஆசைகள் இருக்கும். ஸோ அப்படியான மாணவர்களுக்கு நான் இந்த வகுப்புல டொப்பரா ஆகணும்னு சொன்னா, இல்லாட்டி நல்லா படிக்கணும்னு சொன்னா என்ன செய்யணும் என்ற தொடர்புல இந்த வீடியோல நான் கதைக்க போறேன். ஸோ அதுல முதலாவது விஷயம், நீங்க பிளான் பண்ணணும். இப்போ பிளான் பண்ணணும்னு சொன்னா அப்படின்னு சொல்லி கேட்டா, நீங்க பிளான் பண்ணி படிக்கிறதுன்றது உங்களை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட சில பேர் வந்து நாளைக்கு படிப்போம் நாளைக்கு படிப்போம்னு சொல்லி ஒவ்வொருத்தருமே தங்களுடைய நேரத்தை கடத்தி கொண்டு போறதை நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ரைட்? இப்போ தங்களுடைய நேரத்தை கடத்தி கொண்டு போவாங்க, நாளைக்கு படிப்போம் இல்லை நாளைக்கு படிப்போம்னு சொல்லி. அதே மாதிரி இன்னொரு சார் இருக்கணும்னு சொல்லி கேட்டா, இன்றைக்கு கஷ்டமா இருக்கு, ஒரு பாடம் படிச்சதை காணும் படிப்போம்னு சொல்லி யோசிப்பாங்க. சில பேர் யோசிப்பாங்க, நான் வந்து இன்றைக்கு கணக்கு படிச்சுட்டேன் போலக்கு, பிறகு அடுத்த கிளாஸ் இன்னொன்று பார்ப்போம், அடுத்த நாளைக்கு இன்னொன்று பார்ப்போம்னு சொல்லி. இப்படி பல்வேறு விதமான படிக்கிற ஆங்கிள்ஸ் வந்து ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரியும் பிளான் மாறுபடும். ஆனா உண்மையிலேயே என்ன பிளான்னு சொல்லி கேட்டா ப்ராப்பரான ஒரு பிளான். அது என்ன ப்ராப்பர் பிளான்? கிட்டத்தட்ட நான் இன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் ஒரு 3 மணி நேரம் நான் இரவைக்கு படிக்கணும், விடிய ஒரு மணி நேரமோ இல்லை 2 மணி நேரமோ படிக்கணும்னு சொல்லி முதலாவது உங்களுக்கான ஷெடியூலை நீங்கள் ஒரு தரம் போடுங்க. அப்ப முதலாவது செய்ய வேண்டிய விஷயம் ப்ராப்பர் பிளான். ஸோ ஷெடியூல் பண்ணுங்க உங்களோட ஸ்டடியை. ஸோ இதை நீங்க செய்தீங்கன்னு சொன்னா ஷூரா நீங்க வந்து வகுப்புல நல்ல மார்க்ஸ் எடுப்பீங்க. ரெண்டாவது விஷயம் இருக்குது என்னன்னு சொல்லி கேட்டால், நீங்கள் பாடமாக்காம படிக்கணும். அது என்னடா பாடமாக்காம படிக்கிறது, பாடமாக்கி தானே வளமையா படிக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் ஹிஸ்டரி மாதிரியான பாடங்களை எடுத்துக்கொண்டு வந்தால் நிறைய ஆண்டுகள் இருக்கும், நிறைய பந்திகள் இருக்கும், இதெல்லாம் பாடமாக்கி தானே படிக்கணும். இல்ல. ஸோ முதலாவது நீங்க செய்ய வேண்டியது ஜஸ்ட் மெமரைஸ் பண்ணாம விளங்கி படிக்கிறது தான் சொல்றது அண்டர்ஸ்டாண்ட் சொல்லி. ஸோ விளங்கி படிங்க பிள்ளைகள், நல்லா விளங்குற வரைக்கும் நீங்க திருப்ப திருப்ப படிங்க. விளங்காட்டி உங்களோட டீச்சர் ஸ்கூல்ல கேளுங்க. அதே மாதிரி வேறு வேறு நிறுவனங்கள்லயோ தனியார் நிறுவனங்கள்லயோ பர்சனல் கிளாஸ் நீங்க படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ கேட்டு விளங்கப்படுத்தி கடைசி வரைக்கும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நீங்க அந்த பகுதியை முடிங்க. ரைட்? நாங்கள் பாடமாக்கினோம்னு சொன்னா எங்க சிக்கல் வருமானு கேட்டா எக்ஸாம்ல உங்களுக்கு அது சிக்கலா மாறும். ஸோ இப்போ கேள்வி சுத்தியெல்லாம் கேள்வி வரைக்குள்ள நீங்க கஷ்டப்படுவீங்க. ஸோ பாடமாக்கின மாதிரியே கேள்வி வரையிலன்னு சொன்னா அது கஷ்டமா இருக்கும். ஸோ அதனால டூ your work smart தான் நான் சொல்ல முடியுமா இருக்கும். விளங்கி படிக்கிறது ஒரு விதமான ஸ்மார்ட் ஒர்க். ஃபார் எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு அதை சொல்றேன். ஒரு ஆண்டை நீங்க பாடமாக்குறீங்க. ஸோ ஆண்டை நீங்க பாடமாக்குறீங்கன்னா வளமையா என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் சொல்லிக் கொடுறது 1543ஆம் ஆண்டு ஒரு சம்பவம் இலங்கையில நடக்குது. அந்த ஆண்டை நான் திருப்பி மாத்தி போறேன். 1453ஆம் ஆண்டு என்ன சம்பவம் நடந்ததுன்னு சொல்லி நானே கேள்வி கேட்டு பார்க்கிறேன். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் 1453ஆம் ஆண்டு கான்ஸ்டான்டினோபிள் ஒட்டோமன் துருக்கியர்களால் கைப்பற்றப்பட்டது தெரியும். அதே 1543ஆம் ஆண்டு என்ன நடந்ததுன்னா தர்மபாலன் இங்க வந்து கத்தோலிக்க சமயத்தை தழுவி கொண்டவை என்ற மாதிரி ஒரு ஆண்டு ஒன்று கிடைக்கும். ஸோ இப்படி நாங்கள் இன்ட்ரெஸ்டிங்கா ஆண்டுகளை மாற்றோம். அதே போல 1789ஆம் ஆண்டு என்ன நடந்திருக்குன்னா பிரான்சிய புரட்சி நடந்தது. அப்ப பாருங்க, ஒன்றுன்றதை விட்டோம்னா 7 8 9ன்னு சொல்லி ஓடுற ஆண்டு போகும். இப்ப இப்படி ஆண்டுகள் வந்து ஒரு சீரா இருக்கும். அப்ப நாங்கள் வந்து எழுதி அடிக்கடி வாசிக்கிறதன் மூலமா, நாங்கள் படிக்கிற டேபிளுக்கு முன்னால் ஒட்டுறதன் மூலமா பாடமாக்காம அதை ஞாபகப்படுத்தலாம். ரைட், இது ரெண்டாவது. அடுத்து பார்த்தோம்னு சொன்னா மூன்றாவது விஷயம் இருக்குது, எக்ஸாம்ஸ். ஸோ நீங்களே உங்களுக்கு எக்ஸாம் வைங்க. நீங்க தான் டீச்சரா இருக்க போறீங்க, நீங்க தான் ஸ்டூடெண்டா இருக்க போறீங்க. உங்களோட பேப்பரை நீங்களே திருத்தி எக்ஸாம் வைங்க. ரைட், அடிக்கடி மொக் எக்ஸாம் செய்யுங்க. மொக் எக்ஸாம்னு சொல்றது பயிற்சி பரீட்சைகள். நீங்கள் ஒரு மாடல் ஓ லெவல் எக்ஸாம் எழுத போறீங்கன்னு சொன்னா ஒரு 5 வருஷ பாஸ் பேப்பரையோ 10 வருஷ பாஸ் பேப்பரையோ நீங்க வந்து செய்து பார்க்கறது. ஸோ இதுதான் ஒரு எக்ஸாம்ல நீங்க நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கிறது உங்களை என்ன செய்யணும்னு சொல்லி கேட்டா வழிபடுத்தும். ரைட், அப்ப 3 விஷயம் இப்போதைக்கு நான் சொல்லிட்டேன். ஒன்று பிளான் பண்றது, ரெண்டாவது விஷயம் சொல்லிட்டேன் நான் வந்து உங்களுக்கு விளங்கி படிக்கிறது, மூன்றாவது நான் சொல்ல போட்டேன் எக்ஸாம்ஸ் செய்து பார்க்கறது. நாலாவது விஷயம் என்னன்னு கேட்டா இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட், இருக்கிற மூன்றுலயுமே முக்கியமானது, நீங்கள் நல்ல ஹெல்த்தியா இருக்கணும். அதாவது உங்களோட உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும், அப்படிதான் நல்லா படிக்கலாம். ஸோ அதனால இந்த 4 விஷயங்களும் உங்களுக்கு முக்கியமா இருக்கு எக்ஸாம்ஸ்ல நீங்க நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கணும். Once more I repeat that, நீங்க உடல் ஆரோக்கியமா இருந்தா மாத்திரம்தான் நீங்க ஏர்லியா எழும்பலாம், நிறைய நேரம் படிக்கலாம், அதே மாதிரி பரீட்சைக்கு தயாராகலாம். ஸோ அதனால நாலாவதா நாங்கள் போட்டிருக்கிறது ஹெல்த்தியா இருக்கின்ற விஷயம், அதாவது உடல் ஆரோக்கியத்தோட இருக்கணுன்றது. ரைட், இந்த 4 விஷயத்தை நீங்க சரிவர ஃபாலோ பண்ணுவீங்களா இருந்தா உங்களுடைய ரிசல்ட்ஸையும் உங்களுடைய விஷயங்களையும் வந்து யாராலையும் தடுக்க முடியாது. நீங்கள் வகுப்புல ஒரு கெட்டிக்கார ஸ்டூடெண்டா இருப்பீங்க. ஸோ அது சின்ன பிள்ளையா இருக்கலாம், பெரிய பிள்ளைகளா இருக்கலாம். ஸோ நீங்க சரியா இந்த 4 முறைகளை பின்பற்றினீங்கன்னா, அதுலயும் குறிப்பா மேல சொன்ன 3 முறைகளை பின்பற்றினீங்கன்னு சொன்னா உங்களுடைய எக்ஸாம்ஸ்ல நீங்க தான் hero. Right, so thank you so much. என்னோட தொடர்ச்சியா இணைந்து கொள்ளுங்க. Gurukulam கல்வி அமையத்துல என்னுடைய வீடியோஸை முழுவதுமாக பாருங்க. அதே மாதிரி ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்க. So thank you so much guys. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி.